வணக்கம். சரம் என்ற சுவாசத்தை மாற்றுவதற்கு ஒரு எளிமையான முறையை அருள் வழிகாட்டி இருந்து ஜெய்கணேஷ் வந்து உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். வாங்க உள்ளே போவோம். நம்முடைய சுவாசத்தை மாற்றுறதுக்கு, இந்த சரத்தை மாற்றுறதுக்கு நிறைய யோகா பயிற்சி முறை ரொம்ப கஷ்டமான முறையில் பின்பற்றுவோம். அதில் நான் வந்து யோக தண்டம் தேடி போகும்போது அங்கே பொன் பார்த்தசாரதி அப்படிங்கிறவர் வடபழனி சென்னையில் இருக்கார். அவர் யோக தண்டம் பொன் பார்த்தசாரதினே அவர் பேர் ஒன்று எல்லா பக்கமும் ஃபேமஸாக இருக்கும். அப்படி அவரை பார்க்குறப்போ ஒரு யூடியூப் மூலமாக ஒரு வீடியோ வந்து நரசிம்மன் ஐயா என் நண்பர் மூலமாக கிடச்சிது எனக்கு. அதில் பார்க்கும்போது நம்மளுடைய ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டே நம்மளுடைய சரத்தை மாற்றுவதற்கான அற்புதமான ஒரு வித்தையை அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. அதை பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி, இதை பகிர்ந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு இடகலை சரம் ஓடணும் அப்படின்னா உங்களுடைய வலது உள்ளங்கை அப்படிங்கிறது கீழே பார்த்த மாதிரியும் இடது உள்ளங்கைங்கிறது மேல் பார்த்த மாதிரியுமே இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த ஆள்காட்டி ரெண்டு விரலும் இந்த படத்தில் காமிச்ச மாதிரி தொட்டிருக்கணும். அந்த ஃபஸ்ட்டு கோடு இருக்குல்லையா, அது வரைக்கும் அப்படி தொட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு இடகலை சரம் வந்து ஓடும். இதே உங்களுக்கு பிங்கலை சரம் ஓடணும் அப்படின்னா இடது உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரியும் வலது உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரியும் இருக்கும்போது அப்போது இந்த ஆள்காட்டி விரல் ரெண்டும் தொட்டு இருந்துச்சு அப்படின்னா பிங்கலை சரம் வந்து ஓடும். இப்படி நம்ம சரத்தை எளிமையாக மாற்றுவதற்கு ஒரு எளிய முறை வந்து இது. சரிங்களா? அவர் யோக தண்டம் வச்செல்லாம் எப்படியெல்லாம் பண்ணுங்கிறத சொல்லித்தராரு. அப்போ அதில் நம்ம உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அவர் சொ கருத்தை முழுசாக எடுத்துக்காட்டும் பரவாயில்ல, யோக தண்ட தன்மையை உபயோகப்படுத்தி எடுத்துக்கலாம். ஸோ இது போன்ற நல்ல தகவல்களை நீங்கள் தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அருள் வழிகாட்டி அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோடு தொடர்ந்து இணைந்திருந்து எனக்கு தெரிந்த, கேட்டறிந்த, உணர்ந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். சரிங்களா? இப்போ இந்த இடகலை சரம் பிங்கலை சரம் வந்து ஓடாத நாட்களில் நாம் எளிமையாக அதை மாற்றி ஓட வைக்கும்போது இந்த பிரபஞ்ச ஆற்றலோட சக்தி நமக்கு கிடைப்பதற்கு ரொம்ப அற்புதமான விஷயம் நம்முடைய சுவாசத்தின் மூலமாக நடக்க தொடங்கும். இப்போ இதை மாற்றுறதுக்காக நம்ம இப்படி உட்காரணும், அப்படி உட்காரணும், அதை தேடணும், இதை தேடணும்னு கஷ்டப்படாமல் இந்த விரல் மூலமாக செய்யக்கூடிய இந்த அற்புத வித்தையை நீங்கள் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்குவீங்கன்னு நம்புகிறேன். சரிங்களா? மேலும் இந்த விரலை வச்சு காமிக்கிறத ஒரு நேரடியாக நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் யோகதண்டம் பொன் பார்த்த சாதனை போட்டிங்கனாலுமே அவருடைய வீடியோவும் வரும். நீங்கள் அதையும் எடுத்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த கலையை கற்றுக் கொடுத்த சித்தர்களுக்கும் இதனை இவனை எளிமையாக சொல்லிக் கொடுத்த யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த கம்பம் ஆசானையா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை, அருள்குமார் ஆசானையாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது போக என்னுடைய குருமார் அத்தனை பேருக்கும் என் நண்பன் ராஜேஷ் ஐயாவுக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். சரிங்களா? எப்போதுமே உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய கலையை கற்றுக்கும் போதும் அதை செயல்படுத்தும் போதும் நம் குருவுக்கு நன்றி சொல்ல வேண்டியது மிக மிக முக்கியமான கடமை. குரு தொட்டு கொடுக்காத எந்த வித்தையும் பால். நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.